காஞ்சிபுரத்தில் தென்னிந்திய அளவிலான யோகா போட்டிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு யோகாசன மையம், காஞ்சிபுரம் மாவட்ட அமைச்சர் யோகா கட்டமைப்பு மற்றும் தேசிய கூட்டமைப்பு இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தியது. இதில் 7 மாநிலங்களைச் சேர்ந்த 3 முதல் 36 வயது வரையிலான 1250 வீரர்கள் பங்கேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற 28 யோகா வீரர்களுக்கு பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.